வணக்கம். நேசகான செய்திகள் ஒரு கண்ணோட்டம். வாசிப்பவர் Scindrella. அரசின் துறைகள் தனித்தனியாக செயல்படுவது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி கவலை தெரிவித்தார். மத்திய மற்றும் மாநில அரசு துறைகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பு தேவை என்று பிரதமர் வலியுறுத்தினார். குஜராத்தின் கட்சில் இன்று சுற்றுலா, கலாச்சாரம் மற்றும் விளையாட்டுத் துறைகளின் மத்திய மாநில அமைச்சர்கள் மற்றும் துறை செயலர்கள் மூன்று நாள் மாநாட்டை காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்து பிரதமர் பேசினார். நிலுவையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்க்க தாங்கள் பின்பற்றும் வழிமுறைகள் பகிர்ந்து கொள்ளுமாறு மாநாட்டில் பங்கேற்றவர்களை பிரதமர் கேட்டுக்கொண்டார். நாடு மற்றும் உலகின் மேம்பாட்டிற்காக இளைஞர்களின் சக்தியை பயன்படுத்தும் விதமான திட்டங்களை உருவாக்குமாறு பிரதமர் துறைகளை கேட்டுக்கொண்டார். நாட்டில் டிஜிட்டல் இயக்கம் ஏற்பட்டு வருகின்றது என்றும் இதற்கு பக்கபலமாக இளைஞர்கள் இருப்பதாகவும் பிரதமர் மோடி கூறினார். சுகாதார இயக்கத்திற்கு இளைஞர்கள் வலு சேர்த்திருப்பதாக அவர் தெரிவித்தார். விளையாட்டுத் துறையில் சிறப்பாக விளங்க அமைப்பு ரீதியாக ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்ற பிரதமர் அரசு ஒவ்வொரு விளையாட்டையும் பிரபலமாக்க விரும்புவதாக கூறினார். இந்தியா கிரிக்கெட்டில் மட்டுமல்லாமல் இதர விளையாட்டுகளிலும் அடையாளம் காண வேண்டும் என்றார் பிரதமர் மோடி. இதற்கு கட்டமைப்பு வசதிகள் இருந்தால் மட்டும் போதாது, விளையாடுவதற்கான உகந்த சூழ்நிலையும் தேவை என்றார் அவர். சுற்றுலா குறித்து பேசுகையில் இந்தியாவிடம் இதற்காக ஏராளமான வளங்கள் இருப்பதால் இந்தியாவை நோக்கி உலகை கவர முடியும் என்றும் குறிப்பிட்டார். பல்வகையான இசை மற்றும் உணவு ஆகியவை இந்திய கலாச்சாரத்தின் ஒரு பகுதி என்றும் இதை உலகிற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஜல்லிக்கட்டு தொடர்பாக ஒரு முடிவு எடுப்பதற்காக தமிழ்நாட்டுடன் பேசி வருவதாக மத்திய அரசு அளித்த மனுவின் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டு தொடர்பான தீர்ப்பை ஒரு வாரத்திற்கு நிறுத்தி வைக்க இணங்கியது. ஜல்லிக்கட்டு தொடர்பாக அவசர சட்டம் கொண்டு வருவது குறித்து அரசு ஆராய்ந்து வருவதால் போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதம மந்திரி ஏழைகள் மேம்பாட்டு டெபாசிட் திட்டத்தின் கீழ் கூட்டுறவு வங்கிகள் டெபாசிட்டுகளை ஏற்க முடியாது என்று அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி கூடும் சட்டப்பேரவையில் ஜல்லிக்கட்டு நடத்த மத்திய அரசு அனுமதி வழங்க நடவடிக்கை எடுக்க கோரி தீர்மானம் நிறைவேற்ற அமைச்சரவையில் முடிவு செய்துள்ளோம் என்று முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு ஏதுவாக அவசர சட்டம் இயற்ற தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் டெல்லியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கோரி சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் இன்று நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் திரண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை நடிகர்கள் லாரன்ஸ், கார்த்தி, சத்யராஜ், ஆரி, மன்சூர் அலிகான் ஆகியோர் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். அவர்களும் மாணவர்களும் இணைந்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக கோஷமிட்டனர். அரசியல்வாதிகள் யாரையுமே போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு மாணவர்கள் அனுமதிக்கவில்லை. கடையடைப்பு போராட்டம் குறைந்த அளவிலான அரசு பேருந்துகள் இயக்கம், ஆட்டோ, வேன், கால் டாக்ஸி இயக்கம் முடங்கிய நிலையிலும் புறநகர் ரயில்களிலும் ஏராளமான மக்கள் கூட்டம் இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள் மூலம் மெரினாவை நோக்கி படையெடுத்தனர்.
இதனால் சென்னை கடற்கரையை சுற்றிய காமராஜர் சாலை, வாலஜா சாலை, ராதாகிருஷ்ணன் சாலை, கதீட்ரல் சாலை, பாரதி சாலை, திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை, அண்ணா சாலை ஆகிய பல இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று புனேயில் தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் கோஹ்லி பீல்டிங் தேர்வு செய்தார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வென்றது. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தீவிரமாக போராடி வரும் தமிழக மக்களின் போராட்ட குணம் மெய்சிலிர்க்க வைப்பதாக இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் முகமது கைப் தெரிவித்துள்ளார். பிபிஎல் கோப்பையை கைப்பற்றி சாம்பியன் பட்டத்தை வென்றது விஜயகாந்த் மகனின் சென்னை ஸ்மாஷர்ஸ் அணி. பிரீமியர் பேட்மிண்டன் லீக் தொடரில் பி வி சிந்து தலைமையிலான சென்னை ஸ்மாஷர்ஸ் அணி வென்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் அரையிறுதிக்கு சாய்னா நேஹ்வால் முன்னேறியுள்ளார். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓரு ரூபாய், எட்டு கிராம் இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எட்டு ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இரண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது ரூபாய், எட்டு கிராம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய். வெள்ளி விலை கிராம் ஒன்றுக்கு நாற்பத்தி நான்கு ரூபாய் அறுபது பைசா. ஒரு கிலோ வெள்ளி விலை நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். இத்துடன் இன்றைய நேசகான செய்திகள் நிறைவுற்றன. நேசகான வானொலி நிகழ்ச்சியில் கேட்க நேசகான ஆண்ட்ராய்டு ஆப்ஸிலும் ஐபோன் ஆப்ஸிலும் நேசகான வலைத்தள வானொலியிலும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.